ஆஸ்திரியாவில் பிறந்த லியோ கன்ஹர் என்பவர் தான் முதன் முதலாக இந்த உலகத்திற்கு ஆட்டிசம் அப்படின்றத தெரியப்படுத்துறாருங்க. இவர் 1943ஆம் ஆண்டு வெளியிட்ட ஆய்வறிக்கையில ஆட்டிசம் பாதிப்பு கொண்ட குழந்தைகளுடைய பிரச்சனைகளை பத்தி சொல்லியிருப்பாருங்க. பெர்னாட் ரிம்லாண்ட் மற்றும் ரூத் சல்லிவன் ஆகிய ரெண்டு மருத்துவர்களும் 1965ஆம் ஆண்டு ஆட்டிசம் குறைபாடு பற்றிய ஆய்வுக்காக ஆட்டிசம் சொசைட்டி என்ற அமைப்பை தொடங்கினாங்க. அதுல இருந்து நீண்ட நெடுங்காலத்துக்கு பிறகுதான், அதாவது 2008ஆம் ஆண்டுல தான் ஐநா சபையால ஏப்ரல் 2ஆம் தேதி உலக ஆட்டிச விழிப்புணர்வு தினம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டுச்சுங்க. கருவுற்றிருக்கும் காலத்துல பெண்களிடம் மன அழுத்தம் அதிகமா இருந்துச்சுன்னா அது ஆட்டிசம் குறைபாடு கொண்ட குழந்தையை உருவாவதற்கு காரணமா இருக்குன்னு சொல்றாங்க. அதே போல தைராய்டு பிரச்சனை உள்ள பெண்கள், வலிப்பு நோய்க்கு மாத்திரை எடுத்துக்கொள்ளக்கூடிய பெண்கள், ஃபோலிக் அமிலம் குறைவாக இருக்கும் பெண்களுக்கும் ஆட்டிசம் குறைபாடு கொண்ட குழந்தைகள் பிறக்க வாய்ப்பு இருப்பதாக மருத்துவர்கள் சொல்றாங்க. ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்டவர்களை நீண்ட கால குழந்தைகள் அப்படின்னு சொல்லலாங்க. அவர்களை வளர்த்திருக்கக்கூடிய பொறுப்பு இந்த சமூகத்திற்கு இருக்குதுங்க. அதை கருத்தில் கொண்டு தான் ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 2ஆம் தேதி உலக ஆட்டிச விழிப்புணர்வு தினமா நம்ம கடைபிடிச்சு வரோங்க.